எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் R P D naturals Sathiyavasan. Video பார்த்துட்டு வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா பீர்க்கங்காய் தோட்டம் வந்து எப்படி போடுறது, எப்படி நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போட போகிறோம், அதனால் எப்படி போடுறது என்ன ஏது செய்யறதுன்னு தெரியல, கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து பீக்கங்காய் தோட்டம் ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால அந்த வீடியோ ஃபுல்லாக போட முடியல. ஆனால் பாவக்காய் தோட்டத்துக்கும் பீக்கங்காய் தோட்டத்துக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. ஆனால் விதை மட்டும்தான் மாறுபடும், வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. அதனால தான் சரி பாவக்காய் தோட்டத்தில் இருக்கிறதே வீடியோ போடலான்னு சொல்லிட்டு எடுத்தோம். விதை வந்துட்டு ரெண்டு அடிக்கு ஒரு ஒரு விதை வந்து நடணும்னு நான் பீக்கங்காய் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டு அடிக்கு வந்து ஒரு விதை நடணும். பாருங்க, இதுவும் சேம் அதே மாதிரி தான் ரெண்டு அடிக்கு ஒரு விதை இருக்குது. பீக்கங்காய்க்கும் பாவக்காய்க்கும் அவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட் இருக்காது. ரெண்டு அடி இந்த டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு அடி இருக்கணும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து அஞ்சுலேருந்து ஆறு அடி நான் சொல்லியிருந்தேன். இது வந்து தக்காளி தோட்டத்தில் இருக்கிறதுனால இந்த டிஸ்டன்ஸில் இருக்குது. அதே நீங்கள் தனியாக பீக்கங்காய் இல்லை பாவக்காய் புடலங்காய் அந்த மாதிரி போடுறீங்கன்னா நல்ல டிஸ் டிஸ்டன்ஸ் வந்து இதை விட அதிகமாக விடணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு அடி விட்டால் போதும் இந்த டிஸ்டன்ஸு. ஆனால் விதை நெடுற வந்து லென்த் இடம் வந்து இவ்வளோ தான், ரெண்டு அடி தான் கரெக்டாக இருக்கும். இந்த அகலம் மட்டும் நீங்கள் அதிகமாக விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பந்தல் எப்படிக்கா போடுறது அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. பந்தல் வந்துட்டு நீங்கள் பர்மனெண்ட்டாக பீக்கங்காய் நாங்கள் கொடி இந்த மாதிரி பந்தல் போடுற விவசாயம் தான் செய்கிறோன்னா நீங்கள் கல் நட்டு ஒரு ஃபா ஃபார்ம் போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தக்காளி நாங்கள் தக்காளியில நெட்டுட்டு நெட்டுக்கிறதுனால நாங்கள் இந்த குச்சி போட்டிருக்கோம். அது வந்து இது நாங்கள் தொடர்ந்து இதே செய்ய மாட்டோம். இது முடிஞ்சால் வேறு பூவு அந்த மாதிரி பூவு கத்திரிக்காய் அந்த மாதிரி பண்ணுறதுனால நாங்கள் டெம்ப்ரவரியாக தான் இது செய்கிறோம். நீங்கள் பர்மனெண்ட்டாக இல்லை நான் இது மட்டும் தான் செய்வேன்னா நீங்கள் கல் போட்டு நட்டிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதே தான் நான் பீக்கங்காய் வீடியோவில் சொல்லியிருப்பேன். கல் போட்டுக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கீ நான் அதே மாதிரி தான் இந்த வயிறு அடிக்கிறதும் எப்படியுமே கொட்டை வந்து சீக்கிரமாகவே கொடி இது இதெல்லாமே சீக்கிரமாகவே பரவுற ஒரு இதுதான், சீக்கிரமாகவே வளர்ந்துடும். கொட்டை நட்டு செடி வந்து இந்த லென்த் ஆன உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வயிறு அடிக்கணும். இது வந்து பெஸ்ட்டு. வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே மாஸ்டர் ஏகே யூஸ் பண்ணுவோம். அது வந்து நாங்கள் தக்காளிலே இது நட்டுருக்கிறதுனால இங்கே ஒரு இது இது அடிச்சிருக்கோம், வயிறு அடிச்சிருக்கோம் சென்டரு, அப்புறம் பாவக்காய்க்காக மேலே. ஆனால் நீங்கள் பீக்கங்காய் இல்லை பாவக்காய் தான் ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டே நீங்கள் ரெண்டு அடித்தா போதும். இந்த லென்த்தில் வந்துட்டு ஒரு வயிறு அடிக்கணும், மேலே ஒரு வயிறு அடித்தா போதும். சென்டர்லலாம் இந்த மாதிரி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் வளர்ந்த உடனே வந்துட்டு இங்கேருந்து இந்த மாதிரி டியூப் லைன், நாங்கள் இந்த மாதிரி டியூப் லைன் தான் யூஸ் பண்ணுவோம். இதே மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி இருக்கும், அது வந்துட்டு இதுக்கெல்லாம் யூஸ் ஆகாது. தக்காளி செடி கொடிக்கட்டை மட்டும்தான் யூஸ் ஆகும். பாவக்காய் பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டியூப் லைன் தான் அதிகமாக யூஸ் ஆகும். இதுதான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் நமக்கு இழுக்க.
அது வந்து நம்ம இப்படி கீழே இந்த மாதிரி இப்படி கீழே இருந்து இப்படி மேலே இழுத்து விடணும் ஃபஸ்ட்டு நம்ம செடி வளரும் போது. அதுவும் வந்து அது காற்றுக்கு ஆடாததுக்கு முன்னாடி அந்த கொடி வந்து இந்த மாதிரி அல்லாடக்கூடாது. ஃபஸ்ட்டே அது ஆடுறதுக்கு முன்னாடி நாங்களே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இது முன்னாடியே இழுத்துருக்கணும். ஆனால் எங்களுக்கு மேலே வேலை அங்கே பீக்கங்காய் தோட்டத்தில் வேலை இருந்ததுனால எங்களால் செய்ய முடியல. இது இதுவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் நீங்கள் வந்து மேலேருந்து கீழே இழுக்கணும். அதுக்கப்புறமா கொடி கொஞ்சம் வளர வளர இந்த மாதிரி ஆடாமல் ஆடுறதுக்குள்ளரே நம்ம இந்த மாதிரி சைடில் வந்து டொயின் வந்து அடித்து விடணும். இந்த டொயின் எப்படி அடிக்கணும்னா ரொம்ப கிட்ட கிட்ட ரொம்ப இப்படி நல்லா ஸ்ட்ராங்காக இப்படி லூஸ் விடாமல் இந்த மாதிரி லூஸ் விட்டோம்னா கொடி வளர்ந்து இது மேலே பட பட அப்படியே நல்லா கொடி பரவ பரவ காய் இழுக்கும் வெயிட்டு. அப்போ வந்து உள்ளர வந்துடும். அதனால நம்ம இப்போவே இழுக்கும் போதே ரொம்ப கிட்ட ரொம்ப இப்படி ஸ்ட்ராங்காக இழுத்துட்டோம்னா வந்து கொடி வந்து தோட்டம் கீழே இறங்காது. நம்ம கரெக்டான அளவுல இருந்துடும். காயும் ரொம்ப நாள் அறுவடை பண்ண முடியும் நம்மளால. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்ட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக சொல்கிறோம். இல்லை நீங்கள் செய்கிறது கொஞ்சம் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட குறையை வந்து சொல்லுங்கள், கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்துட்டு என்னன்னு நாங்கள் பார்த்து திருத்திக்கிறோம். அப்புறம் இந்த பாவக்காய் ரகம் வந்துட்டு பாலி, இந்த பேப்பர் கூட இங்கே இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாவக்காயோட ரகம் வந்துட்டு poly, poly one F one. பீக்கங்காய் வந்துட்டு நாவி எஃப் ஒன், பாவக்காய் வந்துட்டு பாலி எஃப் ஒன். நாங்கள் பீக்கங்காயில் ரெண்டு வெரைட்டி போடுவோம், நாகா ஒன்று, நாவி ஒன்று. நாகா வந்து அவ்வளோ பெஸ்ட் வராது. நீங்கள் பீக்கங்காய் போடுறீங்கன்னா நாவி எஃப் ஒன் போடுங்க, அது நல்லா நல்லா லென்த் வரும் காய். அப்புறம் காயும் அதிகமாக ஹீல்டும் நல்லா வரும். அப்புறம் ஆ இன்னொன்று கேட்டிருந்தீங்க பீக்கங்காய் விதை எங்கக்கா கிடைக்கும்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு எங்கள் ஏரியாவில் வந்து ராயக்கோட்டை, தேனிக்கோட்டை அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நல்லா பெஸ்ட்டு சீடு வந்து கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் கிடைக்கலன்னா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா போன டைமே அந்த பீக்கங்காய் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு அரூர்லேருந்து வந்து இங்கே வாங்கிட்டு போனாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இங்கே சொன்னீங்கன்னா வந்து இங்கே ராயக்கோட்டை சைடு வாங்கிக்கலாம். ரிதன்யா ஆறுகிட்ட போகாத, வா வாமா. இங்கே ஆறும் பக்கமே இருக்கும். வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இது உங்கள் ஊரான்ட்டு. ஆமாம், எங்கள் ஊர் தான். ஆறு இங்கே பக்கமே இருக்கனால இந்த வெயில் காலத்தில் கூட எங்களுக்கு வேலை செய்கிறது வந்து அவ்வளோ வந்து அலைச்சலாக தெரியாதனால கொஞ்சம் காற்று வந்து ஜில்லுன்னு நல்லா இருக்கும். வாம்மா, உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாட்டி ஏதாச்சும் செய்யணும்னா அதே சொல்லுங்கள், செய்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.